சளிக்கு தீர்வு தர மாதிரி சிக்கன் சூப்பு எப்படி எடுக்கிறதுன்னு பாருங்க.
எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, பவுன் ஃபுட்ஸின் பாரம்பரிய முறையில் நாங்கள் எங்களுக்கு சளி பிடிக்கல இந்த மாதிரி சிக்கன் குழம்புகளை, அதாவது சிக்கன் குழம்பு வைக்கல அதிலிருந்து சூப் எடுத்து பயன்படுத்திக்க போகிறோம். ஸோ இப்போது இப்போ நம்ம இந்த பக்கம் வரணும், ஏன்னா அப்படின்னா தான் அவங்களுக்கு அந்த சூப் எடுக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம இதோ அருமையாக கொதிச்சு மேலே வந்துக்கிட்டு இருக்குது, உங்களால் பார்க்க முடியும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாங்க, உள்ளே வாங்க, வைங்க, இப்படி திரும்பி நில்லுங்க, அப்படின்னா தான் ஃப்ரேமில் இடம் வேணும் கரெக்டாக. இங்கே பாருங்கள், இந்த கொதிச்சு வர்றதுல இந்த நுரையை மட்டும் தள்ளிட்டு இந்த இடத்துல அகப்பையை விட்டு இந்த கொதிச்சு வருது பார்த்தீங்களா, இதை மட்டும் எடுக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கங்க, கலக்கி விட்டுறக்கூடாது. இப்போ கரெக்டாக பக்குவமாக மொதல் கொதி அந்த சிக்கனில் இருக்கிற கொழுப்பும் கரைஞ்சு புரதமும் கரைஞ்சு இப்போ இந்த தண்ணியில் மேலால் மிதந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதை மட்டும் எடுக்கணும், அப்படின்னா தான் அது சுவை. நல்லா நோட் பண்ணிக்கங்க, நம்ம சொல்கிற மாதிரி சளிக்கு தீர்வு. மற்ற மிளகா கூட்டு அந்த இதெல்லாம் வந்துடக்கூடாது, வெறும் பாலும் தண்ணி மாதிரி இருக்கும். அதில் கொதிச்சு கொதிச்சு வர்றது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, நானும் பவுனம்மாவும் ரெண்டு பேர் தான் நம்ம வீட்டில். ஸோ ரெண்டு பேருக்கு இரண்டு வேளை, அதாவது இரண்டு நாளைக்கு மூன்று வேளை, காலையில் மூணு, அடுத்த நாள் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் மூணுன்னு மொத்தம் ஆறு நேரத்துக்கு இப்போ நம்ம எடுக்க போகிறோம். எடுக்கிற பக்குவத்தை பார்த்துக்குங்க. ஸோ இந்த அளவுக்கு நம்ம வெளியே எடுத்துக்கலாம். இப்போது இதிலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா கிளறி விட்டு கறியும் கொஞ்சம் எடுத்து போட்டுக்கணும், அப்படின்னா தான் அது டேஸ்ட்டு. இங்கே பாருங்கள், அந்த எலும்பு இதோடு இருக்கணும். இது வரைக்கும் உப்பு நம்ம போடல, பயந்துக்காதீங்க, மேலெல்லாம் வ வராது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த பெரிய கறியை போட்டுட்டு மீதி உள்ள போட்டுடலாம். இப்போது இதுக்குள்ளே இருக்குது இல்லைங்களா இந்த கறி, உப்பு இல்லாமையே இதில் அப்படியே இருக்கணும், சூடுபடுத்திக்கிட்டே இருக்கணும், இறங்கிட்டே இருக்கணும். தேவையப்போ மட்டும் வெளியே எடுத்து உப்பு போட்டுக்கணும், நல்லா நோட் பண்ணிக்கணும். இப்போ இந்த அகப்பையும் இந்த குழம்புல கொதிக்க போது நல்லா பார்த்துக்குங்க உள்ள சூட்டில். இனி இதை வந்து நம்ம அடுத்த ப்ராசஸ் பண்ணிக்கலாம். இப்போ தி பெஸ்ட்டாக சிக்கன் சூப்பு தயார். முந்தைய ப பகுதியை பார்க்காதவங்க இது வரைக்கும் இருந்தீங்க அப்படின்னா பார்த்துக்குங்க. எப்படி இந்த மிளகா கூட்டுக்கு தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு முதல்ல சொல்லியிருக்கோம், மிளகா கூட்டு எப்படி ஆட்டுறோம்னு சொல்லியிருக்கோம், அதை ஆட்டி கொண்டுட்டு வந்து குழம்புல எப்படி ப்ராசஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். இப்போ அதுலேருந்து சிக்கன் சூப் எடுக்கிற வரைக்கும் வந்திருக்கோம். வாங்க இந்த பக்கம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம்னா, அந்த பக்கம் போய்க்கிங்க, அவ்வளோதான். இப்போது நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ராசஸ் பண்ணணும். நம்ம வந்து இப்போ வறுவல் பண்ண போகிறோம். ஸோ வறுவலுக்கான கறியும் நம்ம எடுத்துக்கலாம் வெளியே. ஸோ தெளிவாக பாருங்கள், வறுவலுக்கானது இப்படி நம்ம வெளியே எடுத்துக்கலாம். சரிங்களா? நம்ம ஒன்று பண்ணுவோம், வறுவல் அடுத்த பகுதியிலே போடுவோம். இப்போ இதில் வந்து இன்னொரு வேலை நம்ம செய்ய வேண்டியது இருக்குது. ஈரல் போட்டுட்டு தான் பண்ணணும், இல்லைன்னா அதுக்கு தனியாக ஒரு பாடம் எடுத்துகிட்டு இருக்கணும். நம்ம என்ன பண்ணலாம்னா, இங்கே பாருங்கள், ஈரல் இப்போ தான் நம்ம போட போகிறோம். பார்த்துக்குங்க, சூப் எடுத்ததுக்கு அப்புறம் தான் ஈரலை போட்டு கொதிக்க வைக்கிறோம். பவுன் ஃபுட்ஸ் நேயர்களும் பார்த்துக்குங்க, ஜெம்சி நேயர்களும் பார்த்துக்குங்க. சூப்பு எடுத்ததுக்கு அப்புறமே ஈரல் உள்ளே போடப்படுகிறது. அந்த கொதிக்கிற இடத்துல போட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா கலக்கி விட்டுட்டிங்கன்னா அது அப்படியே வெந்துடும். இப்போ நம்ம இதில் என்ன ஒரு ப்ராசஸ் பண்ண போகிறோம்னா, இது அப்படியே கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். நம்ம பார்த்தீங்கன்னா மூடி எடுத்து வச்சிட்டோம்னா மிதமாக அது பாட்டுன்னு கொதிச்சுக்கிட்டே இருக்கும். துணியை கொடுங்க, இன்னொரு துணியை. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இங்கே பாருங்கள், இதை தூக்கி வச்சுட்டு அடுத்து நம்ம பிரியாணி பார்க்கலாம். ஸோ குழம்பு அவ்வளோதான். உப்பு போடணும், உப்பு போடணும், அது நம்ம போட்டுக்கலாம். மறந்து மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் உப்பு போடுறது உங்களுக்கு காட்டல, நாங்கள் போட்டுக்க போகிறோம். நீங்கள் உப்பை போட்டுக்குங்க, குழம்புல போட்டுக்குங்க, சூப்பில் உப்பு போட்டுறாதீங்க. திரும்பவும் சொல்கிறேன், குழம்புல போட்டுக்குங்க, சூப்பில் உப்பை போட்டுறாதீங்க.